அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு தான். இந்த பதிவில் என்ன வாழ்க்கையில் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே வந்து எந்த கிரகங்கள் என்ன நிற்கிறது, இவர் என்ன அதுக்கு உண்டான நெகட்டிவ் பண்ணியிருப்பார், இப்போ எப்படி நடந்துக்கிடணும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு தெளிவுரை தான். அந்த வகையில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன சொல்கிறோன்னா, இப்போ நவகிரகங்கள் வந்து என்ன சொன்னால் 9, மாந்தியை சேர்த்து 10, லக்கணத்தை சேர்த்து வந்து என்ன சொன்னால் 11. அப்போ லக்கணத்தை சேர்த்து 11 அப்படின்னு சொல்லி வரும்போது, அப்போ லக்கணம் எந்த இடத்துல இருக்குதோ அதையும் ஒரு கணக்காக சேர்த்துக்கணும். அந்த இடத்துக்கு உண்டான கட்டத்துக்கு வந்து என்ன என்ன பலாபலன், அவர் என்ன செஞ்சிருப்பார் அப்படின்னு நீங்கள் தெரியணும். அப்போ தெரியணுங்கிறது தான் இப்போ ஜோதிடத்தோடைய உண்மையான சொரூபம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, சூரியன் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல வந்து இருந்தாலும் அந்த சூரியனை பார்த்த உடனே வந்து என்ன சொன்னான்னா, இவர் போன பிறப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா, இவர் அந்த இடத்த மறைச்சிருக்கார். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது எந்த இடத்துல இருந்தாலும் சரி தான், அந்த இடத்தில் இவர் மறைவாக இருந்து செயல்பட்டது தான் சூரியனுடைய இப்போ நிற்கிற இடம். அப்போ இப்பையும் அவருக்கு அந்த புத்தி எண்ணங்கள் என்ன சொன்னால், சூரியன் இருக்கின்ற இடத்தை வந்து நாம் மறைச்சி செயல்பட்டலான்னு நினப்பார். ஆனால் தோற்று போயிடுவார். ஏன்னா போன பிறப்போடைய அந்த முடிச்சு வந்து நம்மகிட்ட எப்பயுமே இருக்கும். அப்போ சூரியன் நின்ற இடம் போன பிறப்பில் நம்மால் மறைக்கப்பட்ட இடம். இப்பிறப்பில் அது எந்த இடத்தில் நின்றாலும் உங்களால் மறைக்க முடியாது. தயவுசெய்து அதை ஞாபகத்தில் வச்சுட்டு செயல்பட்டுறணும். லக்கணத்தில் நிற்கிறாரா, எங்கேயாவது போய் தனியாக போய் உட்காந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஊர் உலகத்துக்கு தெரியாமல் எங்கேயோ போய் வந்து ஒரு காரியத்தை செஞ்சுட்டு வந்துடுவோம், 2 நாளைக்கு ஜாலியாக இருந்துட்டு வந்துடுவோம்னு நினச்சிட்டு போயிட்டேங்கன்னு வைங்க, கண்டிப்பாக அங்கே ஒருத்தன் பார்த்து உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவான், என்ன இங்கே சார் இருக்கார், எதுவும் வேலையாக வந்தாரா அக்கா அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ சூரியன் நின்ற இடம் நீங்கள் ஏற்கனவே மறைக்கப்பட்ட இடம். இப்போது அந்த மறைதல் தன்மைக்கு நீங்கள் தயவு செய்து போயிடாதீங்க, போனால் மாட்டிக்கிடுவீங்க. ஓகேவா?
அதுக்கடுத்து சந்திரன் இருந்த இடம். சந்திரன் போன பிற இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறதோ அந்த இடத்தில் என்ன நடந்திருக்கும்னா, தொடர்ந்து சரளமாக செயின் ஸ்மோக்கர் மாதிரி எல்லாம் கிடைச்சிக்கிட்டு இருந்த இடம். சந்திரன் நின்ற இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொன்னோன்னா நிலையாக ஒன்று கிடைத்தது. அப்போ நிலையாக ஒன்று கிடைத்தது, ஆனால் இப்போ அது நிலையாக கிடைக்காது. சந்திரன் நின்ற இடத்தை பார்த்த உடனே தெரிஞ்சிடல, இந்த ஆள் வந்து என்ன சொன்னான்னா போன பிறப்பில் வந்து என்ன சொன்னால் நிலையாக வந்து என்ன சொன்னா அதில் கும்மாங்குத்து குத்திருக்கான். அப்போ கும்மாங்குத்து குத்தி வந்து என்ன சொன்னான்னா, இப்போ நிலையாக வந்து ஒருத்தருக்கு வந்து டெய்லி பணம் வருதுன்னா அந்த இடத்த மதிப்பானா? மதிக்க மாட்டான். எப்போ வந்து ஒரு மனிதன் வந்து எதை வந்து இழந்து நிற்கிறானோ அப்போ தான் அதோடைய அருமை தெரியும். அப்போ சந்திரன் நின்ற இடம் ஏற்கனவே நல்லா வந்து என்ன சொல்கிற நாலாம் பாகத்தில் இருக்குன்னா சுகஸ்தானம் சூப்பராக இருந்திருக்கு. சுகஸ்தானம் சூப்பராக இருந்திருக்கு. இந்த ஆள் சுகஸ்தானம் சூப்பராக இருந்ததை வந்து பெரிய மதிக்காமல் செய்யாமல் இருந்த காரணத்தினால் இப்பிறப்பில் நாலாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் சுகம் கிடைக்காது, சுகமாக இருக்க முடியாது. அது எப்போ கொடுக்கிறதோ, சந்திரன் எப்போ கொடுக்கிறதோ அப்போ படக்குன்னு வாங்கிடணும். இல்லைன்னா அவர் அது மறுப்பார், உறுதியாக மறுப்பார். அப்போ சந்திரன் இருந்த இடம் நமக்கு வந்து என்ன அறிவு போல் கொட்டி கொண்டிருந்த இடம் போன பிறப்பில். அதை நாம் பெருமையாக வலிமையாக நன்றாக பயன்படுத்தாகாத காரணத்தினால் இப்பிறப்பில் அது வந்து என்ன சொன்னா அது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும். கிடைக்கும்போது பெற்றுக்கொள்ள வேண்டும். ஓகே, செவ்வாய் இருந்த இடம். இப்போ செவ்வாய் எங்கே இருக்குதோ அதான் நம்மளுடைய பிறப்பின் நோக்கம் அப்படின்ற. என்னுடைய நோக்கமே செவ்வாய் இருந்த இடம்தான். அது காலபுருஷனுக்கும் பாருங்கள், உங்களுடைய லக்கணத்திற்கும் பாருங்கள், இதை ரெண்டையும் கம்பைன் பண்ணி பாருங்கள். அதில் தான் நீங்கள் என்ன சொன்னா வானளாவிய உயரத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் உங்களுடைய அடிமனதில் இருந்து கொண்டே இருக்கும். அதில் தான் நீங்கள் என்ன சொல்லணும், அப்படியே வந்து என்ன சொன்னால் கண்ணு வச்சுட்டே இருப்பீங்க. அப்போ செவ்வாய் இருந்த இடம் என்னது? வானளாவிய உயரத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆசை. லக்கணத்தில் இருந்தால் லக்கணம் வலிமையாகணும், ரெண்டாம் இடத்துல தனம் சம்பாதிக்கும், மூணாம் இடத்துல புகழ் கீர்த்தி. இப்படியே நீங்கள் எடுத்துக்கிடுங்க, காரகத்துவத்தை எடுத்துக்கிடுங்க. அது லக்கணத்துக்கும் அந்த காரகத்துவத்தை எடுங்க, காலபுருஷ தத்துவத்திற்கும் அந்த காரகத்துவத்தை எடுங்க. அப்போ பிறப்பின் நோக்கம் செவ்வாய். அதற்கடுத்து புதன்.
எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடம் வந்து அந்த இடத்த பற்றி நம்ம போன பிறப்பில் யோசிக்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை. அப்போ யோசிக்காமல் விட்ட பாவம்தான் புதன். எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நம்ம வந்து பெரிய யோசனை இல்லாமல் அதை பெரிதாக அதை சிந்தனை பண்ணாமல் இப்போ இப்படப்பில் வந்து எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா 100% யோசிக்க வச்சு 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 அதை எப்படிடா இல்லாததை எப்படிடா கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் விட்ட பாவத்தை இப்போ நிறைய யோசிக்க வைப்பது தான் புதன். ரெண்டாவது, புதன் இருந்த இடம் உங்களை ஏமாத்திரும். இல்லை நீங்கள் ஏமாந்துருவீங்க, ஒருத்தரை ஏமாற்றுவீங்க, இல்லைன்னா உங்களை ஏமாற்றுவாங்க. இது ரெண்டுமே புதன் இருந்த இடத்தை செய்யும். யோசிக்காமல் விட்ட பாவம் ஆனால் இப்போ திரும்ப திரும்ப யோசிக்க வைக்கும். எப்படி? ஒருத்தர் வேகமாக பேசிடுவார், டென்ஷனாகி பேசிடுவார். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அவசரப்பட்டு பேசிட்டோமோ, ஏன் இப்படி பேசணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தூண்டக்கூடியது. ஓகேவா? அதற்கடுத்து குரு. நீங்கள் செய்த பாவம் அந்த இடத்துல தான் இருக்கும். ஒரு இடத்தில் குரு இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்தில் நீங்கள் நேர்மையும் நேதியும் தயவறி விட்டீர்கள். இதுதான் குரு நின்ற இடத்தோடைய உண்மையான சொரூபம். இப்போதைக்கு உங்களுக்கு அந்த இடம் வந்து என்ன லக்கணத்திற்கு வருகிறதோ அந்த லக்கணத்திற்கு வந்து என்ன வருகிறதோ அந்த இடத்தில் ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கும். தர்ம சங்கடம் என்பது என்ன? ஒருத்தரை வந்து என்ன சொன்னான்னா தர்ம சங்கடம் என்று சொல்லக்கூடியது இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது, மெல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாத ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தி அந்த இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நாம் வந்து கைகட்டி நிற்கக்கூடிய ஒரு நிலைமையை வந்து உருவாக்குவதுதான் குரு நின்ற இடம். குரு நின்ற இடம் தர்ம சங்கடம். ஏழாம் இடத்தில் நின்னா மனைவி சார்ந்த விஷயத்தில் தர்ம சங்கடம், நண்பர்கள் சார்ந்த விஷயத்தில் தர்ம சங்கடம், எட்டாம் இடத்தில் இருந்தால் ஆயுள் சார்ந்த விஷயத்தில் தங்கடம். இது இப்படி காரத்துவத்தை எடுத்துக்கிட்டு குரு நின்ற இடம் தர்ம சங்கடத்தை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் நின்ற இடம். குருக்கு அடுத்து சுக்கிரன் தானே. சுக்கிரன் நின்ற இடம் போன பிறப்பில் நான் வந்து அந்த இடத்துல வந்து அந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. சுக்கிரன் நின்ற இடம் நம்ம போன பிறப்பில் அந்த இடத்தை யூஸ் பண்ணவே இல்லை. அப்போ செலவு செய்யாத பாவம், செலவு செய்யலை, அந்த பாவத்தை வந்து நம்ம செலவு செய்யலை. அப்போ செலவு செய்யாத பாவத்தை இந்த பிறப்பில் என்ன சொன்னான்னா அதிக செலவு செய்து அந்த பாவத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்கோம்.
அதிக பாவத்தை செலவு செய்து அதிக பாவம் செலவு செய்து அந்த பாவத்தை தக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அப்போ சுக்கிரன் நின்ற பாவம் ஏற்கனவே நாம் செலவு செய்யாமல் வந்தது. இப்பிறப்பில் அந்த இடத்துல வந்து மடை போன்ற வெள்ளம் போல் நம்ம திறந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், செலவாகிக்கிட்டே இருக்கும். இது காரத்துவத்துக்கு தக்கன புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து சனி. சனி நின்ற பாவம், இந்த வட்டத்தில் சனி நிற்குதா? போன வரப்பில் அந்த சனி நின்ற பாவத்தில் அதிகாரம் ஆணவம், அதிகாரம் ஆணவம் போன பிறப்பில் அதில் இருந்தது. அருந்ததுனால இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம அதிகாரமும் ஆணவமும் பண்ணாமல் இருக்கணும். அப்போ அதிகாரமும் ஆணவமும் பண்ண காரணத்தில் பிறத்தில் என்ன சொன்னோன்னா, எந்த பாவத்தில் சனி இருக்கிறதோ அந்த பாவத்துக்குண்டான காரக உறவு தன்மை தாமதமாகத்தான் கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாகவே இருக்கும். இப்போ அஞ்சாம் பாவத்தில் சனி இருக்குன்னா போன பிறப்பில் அஞ்சாம் பாவம் சார்ந்த விஷயத்தில் வந்து அதிகார ஆணவத்தில் இருந்திருக்கு. இப்பிறப்பில் என்ன செய்யணும்? குழந்தை லேட்டாகும். சரி, குழந்தை லேட்டாகும் பிறந்துட்டான், குழந்தைக்கு கல்யாணம் லேட்டாகும், பேரம்பேத்தி பிறக்கிறது வந்து பேரம்பேத்தி கல்யாணம் லேட்டாச்சுன்னா குழந்தை பேரம்பேத்தி பிறக்கிறது லேட்டாகும். நம்ம ஸ்டேஜில் உள்ளவன் புறம் பேரம்பேத்தி எடுத்து நிற்பான். நம்ம மட்டும் என்ன சொல்கிறான்னா, இன்னும் குழந்தைக்கு கல்யாணம் பண்ணலையா, படிச்சிட்ருக்கு அப்படின்னு. இதுதான். அதனால் சனி இருக்கின்ற இடத்துல இப்பையும் நீங்கள் அதிகார ஆணவத்தை பண்ணாதீங்க, தாமதப்படுத்தினா பொறுமையாக இருந்து சரி நம்ம போன பிறப்பில் பண்ண தப்புனால இப்பிறப்பில் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து ராகு இருந்த பாவம். இந்த பாவம் திருப்தியே தராது. எத்தனை லிட்டர் தண்ணி குடித்தாலும் தவை எடுத்துக்கிட்டே இருக்கிற பாவம். அப்போ எந்த காலத்திலும் திருப்தி இருக்காது, தீராத ஆசையுடனே இருக்கும். தீராத ஆசையுடைய இருக்கு. ராகு இருந்ததை பார்த்த உடனே அவன் ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்ல, இந்த ஆள் இப்படித்தான் அப்படின்ட்டு. அவனுக்கு 10ஆம் இடத்துல இருந்து அந்த தொழிலில் வந்து அவன் தொழில் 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 தொழில்ன்ட்டு அலைவான். 8ஆம் பாவத்தில் இருந்தால் என்ன சொல்கிறான்னா மறைமுக ரகசியமான விதிகளுக்கு உட்படுத்த. 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் ஒரு நண்பர் இருக்காது, 10 நண்பர் வச்சுருக்கும். 10 நண்பர் வைத்திருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து அவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா திருப்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்காது. அவனுக்கு வந்து என்ன சொன்னான்னா திருப்தி இருக்காது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா ராகு இருக்கின்ற இடத்தில் லிமிட்டடாக நடந்து கொள்ளுங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளவு சோறு போட்டாலும் வந்து என்ன சொன்னான்னா எவ்வளவு ஆதிபத்தியம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா திருப்தி வராது. அப்போ திருப்தி வராத ஒரு பிரச்சனைக்கு என்ன சொன்னான்னா வந்து கொலை செய்யக்கூட தூண்டிவிடும்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? ராகு இருக்கின்ற இடத்தில் திருப்தி அடையாத பாவத்தை திருப்திப்படுகின்ற மாதிரி நாம் வந்து அதை செட் பண்ணி வச்சுக்கிடணும். அதுக்கடுத்து கேது. கேது எந்த விஷயத்தில் நாம் வந்து போன பிறப்பில் வந்து அந்த அந்த கேது இருந்த இடத்த சரியாக கையாளவில்லை. இப்பிறப்பில் வந்து அந்த இடத்துல வந்து அடி கிடச்சிக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துல இருக்குதோ கேது இருக்கிற இடத்துல அடி, அது லாக் ஆகி விட்டுரும், லாக் பண்ணிடும். ஏன்னா போன பிறப்பில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த பாவத்தை வந்து நாம் ஒழுங்காக கவனிக்கலை அப்படின்ட்டான். நீங்கள் ஒழுங்காக கவனிக்கலை, கவனிக்காத பாவத்தில் தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த பாவத்தை நீங்கள் போன பிறப்பில் கவனிக்காம மட்டுமோ அந்த பாவத்தில் இப்போ கேது உட்காந்து அவர் கண்ட்ரோலுக்கு வந்துடுவார். அப்போ இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா இப்பிறப்பில் அதுக்கு அதிகமாக போராடணும். அப்போ சூரியன் நின்ற பாவம் நாம் ஏற்கனவே மறைத்து வைத்து இப்பிறப்பில் மறைத்து வைக்க முடியாது. சந்திரன் நின்ற பாவத்தை வந்து சந்திரன் நின்ற பாவம் என்பது நமக்கு ஏற்கனவே நிலையாக கிடைத்து கொண்டிருந்தது. அதை நம்ம சரியாக வந்து பயன்படுத்தாதனால இப்பிறப்பில் அது கிடைக்காது. செவ்வாய் நின்ற பாவம் பிறப்பின் நோக்கம் என்று சொல்லப்பட்டு விட்டது. புதன் நின்ற பாவம் வந்து நாம் யோசிக்காமல் விட்ட பாவம், இப்பிறப்பில் அந்த இடத்தை நாம் யோசிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். சுக்கிரன் நின்ற பாவம் வந்து என்ன சொல்லலாம்னா, அந்த இடத்தில் போன பிறப்பில் நீங்கள் வந்து எந்தவித செலவும் செய்யவில்லை. இப்பிறப்பில் சுக்கிரன் நின்ற பாவத்தை நீங்கள் அடிக்கடி நிறைய செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். சனி நின்ற பாவம் போன பிறப்பில் நீங்கள் அதிகாரத்தையும் ஆணவத்தையும் செயல்படுத்தினீர்கள். இப்பிறப்பில் அந்த அந்த சனி நின்ற இடம் தாமதப்படும். அந்த இடத்த பெருமை வேசனா அடித்து நொறுக்கிடும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, சனி இருக்கின்ற பாவத்தில் தாமதமாக கிடைத்தாலும் பொறுமையாக இருந்து பெற்று வெற்றி அடையணும். அதுக்கடுத்து ராகு இருக்கிற பாவம் திருப்தியே இல்லாத எப்போ பார்த்தாலும் ஒரே அலை அடிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அலையை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி நம்ம வச்சுக்கிடணும். இல்லைன்னா அதில் நம்ம ஆந்தாந்து போய் கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து இறப்புக்கு தள்ளிவிடும். கேது இருந்த பாவம் போன பிறப்பில் நாம் எந்தவித அதை பற்றி கவனிக்காத பாவம், இப்பிறப்பில் அது வந்து என்ன சொன்னான்னா எந்த பாவத்தில் இருக்கிறதோ நாம் அந்த பாவத்தை ரொம்ப வந்து என்ன சொன்னால் கஷ்டப்பட்டு இது நடக்க மாட்டேக்கே, கிடைக்க மாட்டேக்கே, கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு. ஒருத்தர் கேது பத்தலை, அவள் கேது பத்தலைங்கும் போது என்ன சொன்னான்னா அவர்களுக்கு ஒழுங்காக வேலை வந்து கிடைக்காது. கிடைச்சாலும் அதில் திருப்தி இருக்காது. அப்போ அவங்க என்ன செஞ்சுருப்பாங்க, போன வரப்பில் வந்து சொன்னால் அவர்களுக்கு கிடைத்த வேலையை வந்து ஒழுங்காக செய்யாமல் ஓபி அடிச்சிருப்பாங்க, இல்லை அதை மதிக்காமல் அலைஞ்சிருப்பாங்க. இப்பிறப்பில் என்ன சொன்னாங்க, வேலையே கிடைக்காமல் ஏதாவது ஒரு வேலை கிடைச்சானாலும் போய் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்கன்னா வேலை கிடைக்காது வீட்டில் உட்காருன்ட்டுருவாங்க.
உட்காந்து வந்து முகட்டை பார்த்துட்டே இருக்கணும். இதுதான் கிரகங்களுடைய உண்மையான சொரூபங்கள். இதை நம்ம பார்த்து புரிஞ்சு நம்ம வந்து என்ன சொன்னால் பக்குவமாக நடந்தால், அதை பணிந்தால், கிரகங்களை பணிந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடியது 5 கிடைக்கலைனாலும் 2 கொடுப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் அதே இடத்தில் சூரியன் இருக்கிற இடத்தை மறைப்பதோ, சந்திரன் இருக்கின்ற இடத்தை வந்து மதிக்காமல் இருப்பதோ, புதன் இருக்கின்ற இடத்தில் யோசிக்காமல் இருப்பதோ, குரு இருக்கின்ற இடத்தில் பாவம் பண்ணக்கூடாது. குரு இருக்கிற இடத்துல பாவம் பண்ணக்கூடாது. சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா தேவையான செலவுகளை நாம் செய்து தான் ஆக வேண்டும். சனி இருக்கின்ற இடத்தில் ஆணவம் கூடாது. ராகு இருக்கின்ற இடத்தில் வந்து என்ன சொன்னால் திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடாது. கேது இருக்கின்ற இடத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை நன்றாக கவனிக்க வேண்டும். இப்படியெல்லாம் செஞ்சுட்டா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் என்று கூறி, இதுதான் நவகிரகத்தினுடைய உண்மையான நிலை. இதை இப்படித்தான் சரி பண்ணிக்கிடணும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.